ஐயோ, ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? அச்சோ, இந்த தோ இந்த குட்டியை வச்சுக்கிட்டு என்னால முடியல போட்டு நசுக்கணும் போல இருக்கு எனக்கு. செம்ம சேட்டை பண்ணுறாங்கப்பா. நம்மளும் சேட்டைக்கு நடுப்புற போவோம். டே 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 டே, நானும் வரேன்டா, நானும் வரேன்டா, ப்ளீஸ்டா. உங்கள் சேட்டைகள் அழகா இருக்குடா, நானும் வரேன்டா, ப்ளீஸ். என்னையும் சேர்த்துங்கடா, என்னையும் சேர்த்துங்கடா ஆட்டத்தில், ப்ளீஸ் சேர்த்துக்கடா. என்னடா கை மட்டும் கொடுக்குற? அவன் போய் அந்தன உட்காந்துட்டான். எலை, ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் விளையாடுறது அழகா இருக்குடா, நானும் சேர்ந்துக்கிறேன்டா, என்னையும் சேர்த்துங்கடா. நான் வரவா? ஏய் அல்ஃபா, அல்ஃபா குட்டி, இங்க பாரு, அவன் மட்டும் உட்காந்துட்டான் பாத்தியா? உன்னை கிளப்பி விட்டு அவன் உட்காந்துட்டான், நீ பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. இந்தடா அல்ஃபா, உனக்கு இந்த பிளேஸ் வேணாமா? இந்த பிளேஸ் வேணாமா உனக்கு? விட்டு கொடுத்துட்டான் போல, வச்சுக்கடா, நீனே வச்சுக்கடா, தொலைஞ்சு போடா. விட்டு கொடுத்தவன் என்னைக்கும் கெட்டு போனது இல்லடா. ஐயோ, பள்ளிய பார்த்துட்டான் நம்ம பையன், மாட்டுனுச்சுடா பள்ளி. டேய், நீ இந்த இடம் தாண்டா உனக்கு கிடைச்சிச்சு, எனக்கு உணவே கிடைச்சிருச்சுடா. அத புடிச்சு ஒரு புட்டி பிடிக்காம நான் விட மாட்டேன்டா. டேய், அதை இடுக்குல ஓடிடுச்சு தம்பி. தம்பி விட்டுரு, பாவம் போயிட்டு போகுது, விடு. அல்பா வேணா, வீடு இறங்கிடு. இங்க பாரு, இவங்கிட்ட வா, இவங்கிட்ட வா, அந்த பாரு. இது சோலோ ரைடர் தானா உட்காந்து விளையாடிட்டு இருக்கு. ஏதாச்சும் ஒரு பாக்ஸ் கிடைக்காதோ? நான் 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 என்னோட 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 இது என்னோடது இது. எந்திரி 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 எந்திரி. இங்க கைய கடிக்கிறாமா? இங்க கைய வச்சா கூசுதோ? கூசுதா? வலிக்குதா? கச் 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 கச். என்ன கடிக்கிற? என்ன கடிக்கிற? என்ன கடிக்கிற? என்ன கடிக்கிற? கடிக்கிற? ஏ, மீன் நினைச்சு கடிச்சிடாதடா, இது மீன் இல்லடா, என் கைடா. அழகு பிள்ளடி நீங்க, என் செல்ல பிள்ளடி அலினா பொண்ணு. இவன் ஒரு வார்கோல் பைத்தியம். வார்கோல் பார்த்தான்னு வச்சுங்களேன், அதை சு இவன் தான் இப்படிதான் கடிச்சு கழட்டுறானா. நான் நேத்து கூட ஃபுல்லா ரிமூவ் ஆகி அந்த குச்சி எல்லாம் வெளியே கிடந்துச்சு. எப்படா இது வெளியே கிடந்துச்சுன்னு நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த பாத்தீங்களா எப்படி கடிச்சு கழட்டுறாண்டு. அடா பாவி பயலே, நானு அநியாயமா எங்க வீட்டுக்கார மேல சந்தேகப்பட்டனே, விளக்கமாறு எடுத்து பெருக்கிறங்கிற பேருல இப்படி போட்டு நாசம் பண்ணி போட்டிருக்காரேன்னு சொல்லி நான் அவரை திட்டிக்கிட்டு இருந்தேன் மனசுக்குள்ள. கடைசியில உங்க வேலை தானே இது? ஆ? என்ன டேய் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, thanks for வாட்சிங். ஹாய், ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ. அவங்க நம்ம அவன் மட்டும்தான் கழட்டுவானா?